பாப்பி ஸ்மார்ட் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நமது நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா 1st year anniversary வந்து பார்த்திங்கன்னா கொண்டாட போகிறாங்க. ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஒன் பிஎம் ஓகேங்களா. அந்த மகால் வந்து பார்த்திங்கன்னா கிராண்ட் கேலக்ஸி அப்படிங்கிற ஒரு மகால், G G P grand Galaxy Coimbatore வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. First year anniversary. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சர் பிளான் என்ன, இப்போ வந்து நிறைய லான்ச் பண்ண போகிறாங்க, அதை பற்றின முழு தகவல் எல்லாமே வந்து கொடுக்க போகிறாங்க. இதன் மூலமாக என்னென்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் பண்ண முடியும். அடுத்தடுத்த அப்டேட் நிறையா விஷயங்களை கொடுக்க போகிறாங்க. நம்ம எல்லாமே வந்து கலந்துக்கும் போது நம்ம நிறுவனத்தின் மேலே இன்னும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஓ, ஃப்யூச்சர் எப்படியெல்லாம் வரப்போகுது எல்லாமே வந்து நம்மளுக்கு கரெக்டாக தெரிய போகுது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வருவாங்க. டீம் மெம்பர்ஸ் எல்லாமே வருவாங்க. அங்கே எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். நிறைய அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் நிறையா கொடுக்க போகிறாங்க ஓகேங்களா. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தகவல், பாப்பி ஸ்மார்ட்டோட வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேர் சப்போர்ட் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இமேஜ் நான் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதாவது withdrawal support, plan details, product care, Poppy smart care, K Y C verification, Poppy's vision care, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கேட்டகரியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவுட்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு கம்பெனியோட CONTACT நம்பர் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டே தவிர மற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் டேஸு. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவலை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பத்து டு அஞ்சு மணி. உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தால் பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு வந்து கால் பண்ணி சொன்ன எக்ஸாம்பிளுக்கு என்னென்னா ஒரு பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னா இந்த கால் பண்ணி சொன்னீங்கன்னா வித்ட்ரா சப்போர்ட்டு அப்போ எதனால் வித்ட்ரா வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம் ஓகேங்களா. இந்த மாதிரி நிறையா வெரிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவுட்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இப்போதைக்கு இந்த இரண்டு தகவல் தான். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாப்பி ஸ்மார்ட்டில் எல்லாத்துக்கும் ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்லாம் ரிசீவ் ஆகிட்டுருக்கு. செவன் ஒர்க்கிங் டேஸில் ரிசீவ் ஆகிட்டுருக்கு. எந்த மாற்றமும் இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டே, இன்றைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் க்ரெடிட் ஆகிருக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டு வராதவங்களுக்கு வந்துடும் ஓகேங்களா. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு செவன் டேஸ் ஒர்க்கிங் டேஸ் ஆயிடுச்சு இன்னும் பேமெண்ட் வரலன்னு. இன்றைக்கி கண்டிப்பாக வரும் ஓகேங்களா, எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஃபங்க்ஷன் நடக்கிற பிளேஸோட மகாலோடைய பிளேஸை வந்து பார்த்திங்கன்னா லிங்க் கொடுக்குறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இதை பிஸ்னஸ் எடுத்து போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. தேவைப்பட்டால் இந்த CONTACT நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பரை வந்து குரூப்பில் போடுறேன். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you to all.